வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் வணக்கம்.
அரசியல் ரீதியிலான ஆதரவுங்கிறது இந்த பக்கம், அதாவது எல்லா கட்சியும் ரெண்டா பிரிஞ்சுட்டாங்கிற மாதிரி இருக்கு. விஜய் ஆதரவு விஜய் எதிர்ப்பு அதை மாத்திட்டாங்களே தவிர செத்த நாற்பது பேரை பற்றி பேசுகிற நிலைமைக்கு வரல. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ நேரடியாக அவருடைய தொண்டர்களெல்லாம் வேற ஈர்க்கிற முயற்சிக்குள்ளே போயிருக்காப்புல. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்? கூட்டத்துக்கு தவெக தொண்டர்கள், அதாவது ஏன் ஓட்டுக்கு நீ குறி வைக்கிறியா, ஜெயலலிதா உருவாக்கின கட்சி, எம்ஜிஆர் உருவாக்கின கட்சின்னு உன் கட்சி டீமை நான் எடுத்துக்கிறேன்னு போயிருக்காரு.
அது என்ன கொடி காசு கொடுத்து வாங்குறது தானே. பைப்பும் கொடியும் எங்கே வேணாலும் விற்கும். தவெக கொடி ஒரு ஆயிரம் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஆயிரம் கொடுத்துருவான். ஒரு கொடி பத்து ரூபா, பத்தாயிரரூபா, இல்லை இருபதாயிரரூபா, இல்லை இருபத்தஞ்சாயிரரூவாய்க்கு வாங்கிட்டு பைப்பில் அதிமுக கொடி ஒரு ஆயிரம் பேருக்கு இரநூத்தம்பது ரூபா கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். அதில் ஒரு இரநூறு பேருக்கு மட்டும் தவெக கொடியை மாட்டி கையில் கொடுத்துருவாங்க. அவங்க தவெக தொண்டர்லாம் கிடையாது, இரநூத்தம்பது ரூபா தொண்டர் தான். கொஞ்சம் கலந்து மிக்ஸ் பண்ணி விடுற மாதிரி, தூவி விடுற மாதிரி.
ஆனால் தவெக தரப்புல அதை ஆதரிக்கிறாங்களா? ஆதரிக்கிறாங்கன்னா இப்போ வரைக்கும் மறுக்கலை, போகாதீங்க அதெல்லாம் சொல்ல
அவங்க வீட்டுக்கு என்ன நடக்குதுன்னே அவங்களுக்கு தெரில. செத்து விஜய் எங்கே இருக்காருன்னு தெரில. அவன் எப்படி ஆதரிப்பா? யார் ஆதரிப்பா? எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. எவன் ஆதரிப்பான், எவன் எதிர்ப்பான்? அங்கே ஆளே இல்லையே.
இல்லை, நம்மளை சப்போர்ட் பண்ணி அவர் பேசுறாருங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா, செய்தியை பார்க்க மாட்டாங்க.
அதெல்லாம் அவங்களுக்கு அவங்க தப்பிச்சு ஓடுறதுக்கும் தலைமறைவாகிறதுக்கும் அடுப்படியில் ஒளிறதுக்குமே நேரம் பத்தலை. அவங்க இதை பார்த்துட்டு விமர்சனம் வேறு பண்ணுவாங்களா? இந்த பத்து நாள் கழித்து ஒரு ஆளை அனுப்பி விட்டு பேட்டி கொடுத்துருக்காங்க.
ம்
அவர் என்ன சொன்னார்?
அதாவது நாங்கள் வந்து கரூருக்கு கட்டாயம் போவோம், போகிறதுக்கு பர்மிஷன் கேட்டிருக்கோம் போலீஸ்கிட்ட.
எப்போ பத்து நாள் கழிச்சா?
பத்து நாள் கழித்து நீங்கள் போதிய பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக பர்மிஷன் கேட்டிருக்கோங்கிறாங்க. இப்போ போகிறதுக்கு யார் தடை போட்டால் தடையே கிடையாது.
யாரும் தடை போடல,
இவங்களை வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கோ, இல்லை நீங்கள் வீடு விட்டு வீடு மாதிரி ஒரு பண்ணை வீட்டிலேருந்து இன்னொரு பண்ணை வீட்டுக்கு போகிறதுக்கோ, இல்லை சென்னைக்கு வர்றதுக்கோ, கரூர் போகிறதுக்கோ எதுவும் தடை இல்லாத நேரத்தில்
தடையே இல்லை. ஆனால் வந்து அது ஒரு சீனை போடுறாங்க. போட்டு இது ஒரு பெரிய கவர்மெண்ட் தடுக்கிற மாதிரி, இல்லைன்னா அவர் போய் கிழிச்சிருவார், நாளாக கிழிச்சிருவாருன்ற மாதிரியும் பண்ணுறது தான் இது. இந்த கொடூர செயலை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இது இதெல்லாம் நாடகன்றதை விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தற்குறிகளுக்கு தெரியாது. அதுதான் வித்தியாசம்.
இதில் விஜய் வந்து அவருடைய துக்கத்தை வெளிப்படுத்திருக்காங்க. வீடியோ காலில் பேசினாருன்னு அவங்க கட்சியில் சொல்கிறாங்க, சிலர்கிட்ட பேசியிருக்காரு.
ஒரு அரசியல் தலைவன் நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வீடியோ காலில் பேசினாலும் சரி, ஆடியோ காலில் பேசினாலும் யாரும் கேட்க போகிறதில்ல. நீ ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு தலைவன் ஆன ஆள் இந்த மாதிரி நான் வீடியோ காலில் பேசுகிறதுக்கு முன்னாடி கூட சொல்ல வேணாம், ஏதாவது பிரச்சனை வரும்னு நினைக்கலாம். பேசினதுக்கப்புறம் என்னுடைய கட்சி தொண்டர்கள்னு விஜய் இல்லை அவரே சொல்ல வேணாம், பொதுச்செயலாளர் தான் ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்களே, யாராவது ஒருத்தனை விட்டு ஒரு அறிக்கை விடலாம்ல. விஜய் பேசினார், அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தார், பணத்தை விரைவில் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, ஏன்னா நான் அக்கௌண்ட்டுன்னு கேட்டிருக்காரு, அந்தந்த அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்றேன்னு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல வேண்டியதானே.
மாவட்ட செயலாளர் தான் தலைமறைவு, யார் சொல்லுவாங்கிற கேள்வி இருக்குல்ல. அந்த மாவட்ட செயலாளர் இல்லை,
ஆ அதை மாவட்ட செயலாளர் ஜெயிலில் இருக்காப்புல, துணை செயலாளர் தப்பி ஓட்டம், செயலாளர் தப்பி ஓட்டம், தேர்தல் பொறுப்பாளர்னு சொல்லி யாரையோ போட்டாங்க தப்பி ஓட்டம்.
இன்னொருத்தர் தப்பி ஓடிட்டாரு பக்கத்தில் இருந்தவர்.
இப்போ அரிசியாக பார்த்தா டாப் டென் ஃபுல்லாக தப்பி ஓட்டம்.
அதாவது ஊ இது சொல்லுவாங்கல்ல, ஊரு விட்டு ஊரு, நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம்னு ஒவ்வொருத்தவங்க அவங்க பதவிக்கு தகுந்த மாதிரி தள்ளி விட்டு
கண்டம்லாம் பாஞ்சு ஓடி போயிட்டாங்க. சாதாரண வழக்கே போடலை, வழக்கே போடாதவன்லாம் ஓடி போயிட்டான். இவெல்லாம் புரட்சி பண்ணுறலாம், ஜென்சி புரட்சி. மூஞ்சி முகரக்கட்டையும் பாருங்க, ஜென்சி புரட்சி பண்ணுற மூஞ்சியை பார்த்தீங்களா?
ஜென்சி ஜென் ஆல்ஃபா வரைக்கும் படுத்து
இப்போ இப்போ போயிட்டு வந்து ஊரை காணான்னு ஒரு ட்விட்டரை போட்டுட்டு ஓடி போனேன், நீ எல்லாம் பேசுறியான்ற மாதிரி தான் இருக்குது எல்லாம்.
இப்போ இது வீடியோ காலுங்கிறது அது அதோட முடிஞ்சு போச்சு. ஏன்னா நீங்கள் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி போடக்கூடியவங்க இத்தனை இதில் போடுறவங்க ஏன் வீடியோ காலை ரெக்கார்ட் பண்ணலன்னு ஒரு கேள்வி இருக்குது. ஒருவேளை ரஜினியை கேட்ட மாதிரி ஒரு ஸ்டெர்லைட்டுக்கு போனப்போ யார் நீங்கள் அப்படின்னு கேட்டார்ல, நான் தான் ரஜினி அப்படின்னாரு.
ம்
அந்த மாதிரி ஏதாவது எதுக்கு இப்போ பண்ணீங்க அப்படின்னு ஏதாவது கேட்டால் அது ரெக்கார்டாகி வெளியில் போயிடக்கூடாதுன்னு ஒரு பயம்.
ஆமாம், இல்லை வெளியில் வந்துடக்கூடாது. ரெண்டாவது எவனா கழுவி ஊற்றிடுவான், ஐயோ ஒன்னால தான் ஏன் செத்துச்சு நீ ஃபோன் வேறு போடுறியான்னு மானம் உள்ளவன் எவனா ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்டிருப்பான். என்ன விஜய் சார் இப்படி ஆகிப்போச்சு, எல்லாம் நீங்கள் தான் காரணம்னு சொல்லியிருப்பான். அதெல்லாம் வெளியே வந்துடக்கூடாதுன்றக்காக ரெக்கார்ட் பண்ணாதன்றது
ஏன்னா இப்போ இவங்க விரும்புறதை மட்டும் சொல்லிக்கலாம், பேசுனது யாருன்னா அவங்களே சொல்கிறாங்க நாங்கள் தான் பேசினோம்னு பூரா பேரும் சொன்னாங்க.
சொல்கிறது. நாங்கள் தான் பேசுகிறோம், நான் தான் சொன்னோம். அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க ரொம்ப என்னைய பார்த்ததில் இப்போ நான் பேசினதில் ஆதங்கப்பட்டாங்க, ஆறுதல் அடைஞ்சாங்க.
ஆறுதலா, அது ஒரு ஆறுதலாக இருந்தது.
எனக்கு நீங்கள் பேசினா போதும், நீங்கள் உயிரோடு இருக்கீங்களா அதே போதும், என் பிள்ளை செத்தாலும் பரவாயில்லன்னாங்க, என் பொண்டாட்டி செத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், உங்கள்கிட்ட பேசினது தான் எனக்கு பெரிய மகிழ்ச்சி அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரி இவங்களா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம் நீங்கள் அப்படின்னு அவங்களா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது அதாவது இப்போ ரஜினி நடந்த அந்த அவமானம் மாதிரி இது வெளியில வந்து இல்லை யாராவது உள்ளுக்குள்ளே இருந்து வெளியில விட்டாங்கனாலுங்கிற
வரும் வரும், இனிமேல் தான் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை நாள் கழித்து தானே அந்த கூட்டத்தில் இருக்க வீடியோ, அந்த லோக்கல் கேபிள் லைவ் பண்ண வீடியோ எல்லாமே வெளியே வந்துச்சு.
ம் அது
அந்த ஊமை பையன், வாய் பேச முடியாத பையன் பேசினது, அதே மாதிரி இதெல்லாம் எப்போ வந்துச்சு?
பேச முடியாது.
லேட்டாக தானே வந்துச்சு. அதே மாதிரி விஜய் பேசுனதும் வரும். கழுவி கழுவி ஊற்றுவாங்க, இனிமேல் தான் வரும். வெயிட் பண்ணி பாருங்கள்.
ஏன்னா அவங்க ஐடிவில இல்லை மற்றவங்க ஒரு காப்பி போட்டு வச்சிருப்பாங்க. இப்போதான் தம்பி எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுறாங்களே அவங்க கட்சியில கூட இருக்கிறவங்க போது
ஆமாம், எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணாங்க. விஜய் வெளியில் வந்தாலும் ரெக்கார்ட் பண்ணாங்க. அதுதான் விஜய் வீட்டுக்குள்ளே எவனையும் விட்டுறதில்ல.
அதுக்குள்ளேயே ஒருத்தன் தம்பி குதிச்சு போயிருக்கானே சிஆர்பி சட்டை தாண்டி எத்தனை நாள் உள்ள இருந்தான் அவன் உள்ள போய் துணியெல்லாம் போட்டு பார்த்துட்டு வந்தான்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
போயிருக்கான்னா பாருங்க, துணி ஆமாம் துணி போட்டு பார்த்துருக்கான், கண்ணாடியில் தெளிச்சிருக்கான், சாப்பிட்ருக்கான், சமையல் பண்ணி எல்லாத்தையும் பண்ணியிருக்கான் அவன்.
சாப்பிட்டுட்டு வந்திருக்கான் மீந்த சாப்பாடு.
விஜயோட இன்னொரு பாதையவே கண்டுபிடிச்சவன் அவன்.
ம்
விஜய் ஒரு அண்டர் கிரவுண்ட் பாதை வச்சுருக்கான், அதுக்குள்ளே போனால் ரோட்டுக்கு வெளியில் வந்துடலாமா, அங்கே காரில் போய் எஸ்கேப் ஆயிடலாம். அந்த பாதையவே கண்டுபிடிச்சி தான் உள்ளே வந்திருக்கான் பின்னாடி வெளியே. ஸோ இப்போ அதை இப்போ சிமெண்ட் வச்சும் பூச முடியல, ஏன்னா விஜய் தப்பிக்கணுமே. இப்போ திருப்பியும் ஒரு குழி தோண்ட முடியல, அதுக்குள்ளே இந்த பிரச்சனை ஆயிடுச்சு.
நாளை
இதெல்லாம் முடிஞ்சு தீபாவளிக்கு அப்புறம் தான் இன்னொரு சுரங்க பாதை போடலான்னு பார்த்துருக்காங்க. பக்கத்து வீடு மர்மமான வீடாக இருக்குது, இந்த பக்கத்தில் இருக்க வீடு மர்மமான வீடாக இருக்குது. இதை வெளியே எப்படி போகிறாங்க என்னன்றது தெரியல. ஸோ
அதாவது ரஜினி மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தொல்லை கொடுக்கறது இல்லை, எல்லாம் தனித்தனி மரமா பங்களாவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம்,
நீதிபதிகளை நோக்கி இது பண்ணி மோசமா பேசி எல்லாம் கைதாக ஆரம்பிக்கிறாங்க. அந்த கட்சியினர்லாம் கைதாகினது கட்சிக்காரங்க அவங்க சொந்தக்காரங்க யாராவது ட்விட்டரில் போட்டால் தான் தெரியுதுங்கிற அளவுக்கு இருக்கு. இந்த கட்சியில் ஒரு வழக்கறிஞர் அணின்லாம் ஒன்று இருக்குமே, அவங்க எல்லாம் போகணுமே, போய் ஏதாவது உதவணும்.
மாவட்ட செயலாளரே காணா, பொதுச் செயலாளரே காணா, வழக்கறிஞர் என்னையா அவங்களாம் எங்கிட்ட சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு யார் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது, யாருக்காக போய் அவன் பண்ணுவான், எவன் காசு தர்றது, எவன் பஸ்ஸு காசு தர்றது,
வழக்கறிஞர்களுக்கெல்லாம் பொறுப்பை போட்டாரா? அதுக்கு பணத்தை கிணத்தை வாங்கிட்டு போடாமலே போயிட்டாரா?
இப்போ வாங்கிட்டு போடா போட்டான்னா கூட இப்போ புஷியானந்த் வந்ததுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் உயிர் பெறும்.
ம்.
அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. புஷியானந்த் வந்ததுக்கப்புறம் தான் எல்லா வழக்கும் போடுவாங்க.
சிறுவர்களை கைது பண்ண முடியாதுங்கிறதுனால ஜுவினல் இதனால விட்டுட்டு ஓரளவுக்கு பதினெட்டு வயசு
இருக்கவங்கன்னா அவங்க அப்பா அம்மாவை தூக்க தூக்க வேண்டியது தானே. எப்படா பிள்ளை வளர்த்து வச்சுருக்கேன்னு செருப்பால் அடித்து தூக்கணும்.
இல்லை. இப்போ ஐஐடி ஐஐஎம்ல படித்த அளவுக்கு இருக்கிற ஆட்கள்லாம் இதில் ட்வீட்டை போட்டு கைதாகுது.
ஐஐடியில் படித்தவன்லாம் இல்லை, ஐஐஎம்ல இருந்த ஒருத்தர் படிச்சிருக்கேன்.
ஐஐஎம்ல என்ஐஐடி ஐஐஎம்ல படிச்ச ஆள்லாம்னா,
இல்லை, தற்குறின்றதுக்கும் இப்போ தற்குறியாக இருக்கிறதுக்கும் கல்விக்கும் சம்மந்தமே கிடையாது. தற்குறி வேறு, கல்வி அறிவுன்றது வேறு.
ஏன்னா எதிர்காலமே போச்சு இப்போ. இதுக்கப்புறம் போது இது நீங்கள் விட்டு வெளியில் வர்றதுக்கு, அதாவது ஜெயிலிருந்து வெளியில் வந்தாலும் வழக்கு நடத்தி முடிக்க வருஷ கணக்கு ஆயிரும்னா
ஆமாம், வருஷக்கணக்காகும். அவனுக்கு பிளாக் மார்க் ஆயிருக்கு, எந்த சர்டிஃபிகேட்டும் போலீஸ் தராது. புரியுதா அவனுக்கு?
இந்த சிக்கல்லாம் ஆச்சு.
அவனோட வாழ்க்கை அவ்வளோதான். அப்போ இவ்வளோ தற்குறியாக இருந்திருக்கான்.
லைஃப் is just.
ஐஐஎம்மில் படிச்சுட்டு இப்படி இப்போ செக்ஸ் கேவலமான போஸ்ட்டை போட்டிருக்கான், அசிங்கமாக போட்டிருக்கான்னா அவன் எவ்வளோ பெரிய தற்குறி நாயாக இருக்கும் பாருங்க.
இல்லை, முன்னாள் காவல் அதிகாரிலாம் கைதாகிறாருங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமாம், அல்ல அவர் வந்து வதந்தியை பரப்புனதுக்கு அவருக்கு இந்த மாதிரி இல்லை, வதந்தியை பரப்புனதுக்கு தான் இது கிடையாது.
அது ஒருத்தர் நீதிபதி குறித்து வதந்தி பரப்புனது. இந்த அதாவது திராவிடமயமாகிறதா நீதித்துறைன்லாம் அவர் வீடியோ போட்டிருக்காப்புல, பூரா திமுக சட்டை பண்ணி பிடிச்சிருச்சுன்னு.
ஆ
இந்த செருப்பு வீசினவர் யாருன்னா அது அதை பற்றி பேச மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
அது அவர் என்ன சொல்லி செருப்பு வீசினாருங்கிறதுக்குள்ள நீதித்துறையை பற்றி அந்த விமர்சனத்துக்குள்ளே வரமாட்டாங்கிறதும்.
மாட்டாங்க. இது அவங்க திராவிட அரிப்பு, எதிர்ப்பு அரிப்பு பிடித்த ஆட்கள் அது பண்ணுவாங்க.
ஏன்னா அந்த மாதிரி இப்போ இந்த பக்கம் ஆடியன்ஸ் அங்கே கீழே இருந்தவங்க அவங்க மொபைலில் எடுத்த வீடியோஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் அவர் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மயங்கி விழுறாங்க, கத்துறாங்க. கேரவனுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்க கத்துன பிறகு தான் தண்ணி பாட்டில் எடுத்து போட்டுட்டு மேற்கொண்டு என்னன்னு பார்க்காம அந்த ஸ்கிரிப்ட் எடுத்து அவர் அந்த பக்கம் போய் பேச போறாருங்கிறதெல்லாம் இப்போ ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
எல்லாமே அது வந்து எல்லாமே ரெக்கார்டில் இருக்குது, எல்லாமே வீடியோவாக இருக்குது, எல்லாமே விஷுவலாக இருக்குது, எல்லாமே ரெக்கார்டிக்கலாக இருக்குது. இதில் வந்து எங்கேயுமே இவங்க தப்பவே முடியாது. இவங்க தவறு செய்யலைன்னு சொல்லவே முடியாது. இவங்க செய்தது அனைத்துமே தவறுன்றது எல்லாமே ரெக்கார்டிக்கலாக இருக்குது. அது சரியான விசாரணை நடக்கும்போது எல்லாமே வெளியே வரும்.
வரும். இப்போ தமிழ்நாடு அரசு விட்டுருக்கக்கூடிய அரசாணையில் தொண்ணூறு நாட்களுக்குள்ள விசாரணை கமிஷன் தன்னுடைய அறிக்கையை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பார்த்தா பொங்கலுக்கு படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே இந்த கம்ப்ளீட்டாக இது தொடர்பான விசாரணை விவகாரங்கள் எல்லாம் வெளியில் வந்துருங்கிற மாதிரி இருக்கு.
தொண்ணூறு நாளே ஜாஸ்திங்க. இதில் என்ன தொண்ணூறு நாள் விசாரிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு தெரியல. முப்பது நாளில் கொடுக்கணும். முப்பது நாள் நாற்பது நாள் அதிகபட்சம், இதுவே ஜாஸ்தி. ஏன்னா அந்த அம்மா ஸ்பீ பாட்டுக்கு போயிட்டாங்க, விசாரிச்சுட்டாங்க. இனி வந்து அந்த இறந்தவர்கள் வீட்டில் எல்லாத்தையும் விசாரிக்க வேண்டியது இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாள் வச்சா கூட அதை டாக்குமெண்ட் ஆக்கணும். டாக்குமெண்ட் ஆகி ஒருத்தர் விசாரணை பண்ணுறேன்னா அதை வந்து ஃபுல் டாக்குமெண்ட் ஆக்கணும், பிரிண்டட் டாக்குமெண்ட்டாக மாற்றி அதுக்கு அது இருக்குன்னா அதை அனலைஸ் பண்ணணும்.
சின்ன ஒருத்தவங்க யாராச்சும் அதுக்கு எம்
ஸோ அதுக்கு வந்து இப்போ இதை எடுக்கிறதுக்கே ஒரு மாதம்
ஏன்னா இந்த விவகாரம் இது போன்று இதுக்கப்புறம் நடக்காமல் இருக்கிறது ஒரு எஸ்ஓபி அப்படியெல்லாம் சில டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க.
போகும். போகும்போது என்னென்னா ஒரு அதி விரைவாக முடிக்கணும்னா ஒரு மாதத்தில் முடிக்கலாம், ஒன்றுலேருந்து நாற்பது நாளில் முடிக்கலாம். இருந்தாலும் தமிழ்நாடு அரசு மூணு மாதம் டைம் கொடுத்துருக்குன்றதுனால அது போதுமான காலம், ரொம்ப போதுமான காலம். அதற்குள்ளே விரைவாக முடிச்சு. ஏன்னா இந்த மாதிரி கமிஷன்லாம் வருஷ கணக்காக இழுக்கும். இப்போ ஜெயலலிதா இட்லி சாப்பிட்டு செத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு நாலு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் போச்சு, வாங்கிட்டே இருந்தார்.
ஆறுமுகசாமி எக்ஸ்டென்ஷன் வாங்கிட்டே இருந்தாப்புல.
ஆனால் இதெல்லாம் அந்த மாதிரி பண்ண முடியாது. அது முடிந்த கதை, அது ஒரு சிங்கிள் பர்சனோட இது, இது வந்து ஒரு கூட்டத்தோடது. ஸோ இது வந்து என்னென்னா செத்தவன் பரவாயில்லன்னுவான். ஏன்னா செத்தவனுக்கு தான், செத்தவன் செத்துட்டான், உயிரோடு இருக்கவன் அவனை வச்சு நம்ம விஜயை பார்க்குறோன்ற தற்குறித்தனமான எண்ணத்தில் இருப்பான். அதனால் அவனை நம்ப முடியாது, அவன் குடும்பத்துலேருந்து நம்ப முடியாது. ஏன்னா அதில் பாதி தற்குறி தான். புரியுதா உங்களுக்கு? இவரை பார்த்தா போதும், இப்போ நம்ம செத்துருக்காரு, இதன் மூலமாக இவரை பக்கத்தில் பார்க்குறோமே அப்படின்ற மனநிலை படைத்தவர்கள் சைக்கோக்கள் தான் இருக்காங்க. ஸோ அதனால் அவர்களை கொல்லக்கூடாது. ஆனால் சமூகன்றது வேறு, அரசாங்கன்றது வேறு. அரசாங்கம் இப்படி ஒரு கேடுகெட்ட செயல் நடந்திருக்குன்னா அது எப்படி நடந்துச்சு, என்ன மாதிரி நடந்துச்சுன்றதை விசாரித்தே ஆகணும். அதற்கு உரியவர்களுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும், அவர்களை கைது செய்தே ஆகணும். இது எல்லாமே இருக்குது. அனாமத்தாலாம் விட்டுற முடியாது. நான் போய் சேர்த்துட்டான் சரி ரைட்டு மன்னிப்பு கேட்டான்லாம் விட்டுற முடியாது, சீமான் கேஸ் மாதிரிலாம். ஸோ அந்த மாதிரி தான் இது போயிட்டுருக்கு.
பார்ப்போம் சார், இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுது. இப்படி ஒரு கட்சியை தமிழ்நாடு வரலாறு கண்டதில்லை. சீனா அம்பாசிடர் வரைக்கும் வருத்தம் தெரிவிக்கிற அளவுக்கு சம்பவம் போயிடுச்சு.
போய் சேர்த்தார்.
பட் இதில் என்ன மாதிரி நியாயம் கிடைக்குங்கிறது தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். உங்க நேரத்துக்கு இருக்கும்.
நன்றி.